ஹலோ, வணக்கம். Welcome to Santhi entertainment channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழை உண்டா? இங்கெல்லாம் எங்கள் வீட்டில் மழை இல்லைங்க, வெயில் தான் அடிக்குது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் வீடியோலாம் பார்க்குறீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற போர் அடிக்கிற கதையெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தனிமையில் முதுமை, முதுமையில் தனிமை ரெண்டும் ஒன்று தான். நிறையா பேர் வீட்டில் என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த பாட்டிங்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேர பசங்களுக்கு என்ன தேவையோ அப்போ மட்டும் அந்த பாட்டிங்கள்கிட்ட போய் கேட்டுக்குங்க. மற்ற நேரத்தில் டே தம்பி, டே பாப்பா, டே குழந்த அப்படின்னு கூப்பிட்டா கூட அதுங்க ஏன்னு கேட்காம ஓடி போயிடும். என்னத்தினால? பாட்டிக்கு வேறு வேலையே இல்லை, இதை எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, ஏதாவது வேலை சொல்ல தான் நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு அதுங்களுக்கு ஒரு சங்கடம். காதில் வாங்காதுங்க. பாசம் ஒரு பக்கம் இருக்கும், இருந்தாலும் அதுங்களுக்கு சோம்பேறித்தனம். அதனால் நம்மளை கூப்பிட்டாலும் ஏன்னு கேட்கவே கேட்காதுங்க. அதே போல் தாங்க பெரிய வீட்டில் உள்ள பெரியவங்களும் வயசானவங்களை கொஞ்சம் கொஞ்சம் என்ன நிறைய வீட்டில் நிறைய பேரை ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அவங்க வந்து வாழ்ந்து முடிச்சிட்டாங்க, இனிமே போகிற கட்டை தானே, எப்படி போனால் என்ன, அவங்க எப்படி இருந்தால் என்ன, சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா என்ன அப்படின்னு அவங்கள ரொம்ப அலட்சியப்படுத்துகிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி அலட்சியப்படுத்தாதீங்க. அவங்களுக்கும் மனசு இருக்குது, அவங்களுக்கும் உழைத்து ஓடா தேய்ந்து ஓய்ந்து உக்காந்துருக்காங்க. அவங்கள கொஞ்சம் நாமளும் அப்படி தான், எப்படி நாமளும் பின்னாடி வயதாகி முதுமை காலத்தில் தள்ளாமையில் இருக்க தான் போகிறோம். அப்போ நம்மளுடைய பிள்ளைங்க அப்போ பார்க்கணும், உங்களை அதுங்க கவனிக்கணும். நீங்கள் வந்து வயசானவங்களை உங்களை மாமியாரோ அம்மாவோ அப்பாவோ மாமனாரோ பாட்டியோ தாத்தாவோ உங்களோட யார் ஒன்றி இருக்காங்களோ அவங்கள பாசத்தோடையும் அரவணைப்போடையும் அன்போடையும் பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதே லைஃப் நமக்கு வரும். ஒரு 20 இயர்ஸ் கழித்து 25 இயர்ஸ் எத்தனை வயசுக்கு நம்ம முதுமை அடைகிறோமோ, பாட்டி தாத்தா ஆகிறோமோ, அப்போ வந்து நமக்கு முடியாமல், அதாவது கால் சில பேருக்கு கால் வாதம் பிடிச்ச மாதிரி நடக்க முடியாத போகும், இடுப்பு வலி வரும், டக்குன்னு அவங்களால எந்திரிச்சு ஒரு வேலையை செய்ய முடியாது. ஒரு டம்ளர் தண்ணி வேணும் அப்படின்னா கேட்டு பேர மக்கள்கிட்ட கேட்டு வாங்கிக்கலான்னு அவங்க அந்த எண்ணம் வச்சுருப்பாங்க. பேர பசங்க ரவை கூட காதில் வாங்காதுங்க. ஏன் பெரியவங்களே காதில் வாங்காமல் இருக்கும்போது பேர பசங்க மட்டும். சில பேர் வீட்டில் அம்மாவாக இருக்கட்டும், இல்லை மாமியாராக இருக்கட்டும், ஏதோ உறவு முறையில் வீட்டில் இருக்கிற பேரனோ பேத்தியோ இல்லை நல்லா ஃபேமிலியாக இருக்கும்போது பெரியவங்களாக இருக்காங்க இல்லையா, மேரேஜ் ஆகி அவங்க கூட இருக்கிற மாமியார் மாமனார் யாராக இருந்தாலும் அவங்க வந்து ஏதோ ஒரு வேலையாக கூப்பிட்றாங்க வைக்கிறாங்கன்னா அந்த நேரத்துக்கு அவங்க காதில் விழாத மாதிரி போயிடுவாங்க. அப்புறம் குழந்தைங்கள, அவங்க பெற்ற குழந்தைங்கள, அவங்க ஹஸ்பண்டை, அவங்க இதை முடிச்சுக்கிட்டு அப்புறம் தான் லாஸ்ட்டாக வருவாங்க அந்த வயதானவங்களை பார்க்கறதுக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, காஃபி குடிக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு லாஸ்ட்டாக தான் கேட்பாங்க. அவங்க கிச்சனுக்குள்ளே இருக்கும்போது இந்த வயசானம்மாவும் போய் கிச்சனில் போய் ஒன்றும் பண்ண முடியாது, கேட்கவும் பயந்துக்கிட்டு உக்காந்துருப்பாங்க. அந்தமாரி சில இடத்துல, சில இடம் என்ன நிறைய நான் இருக்கிற சூழ்நிலையில் அந்தந்த இடத்துல நிறைய பேரை பார்த்துருக்கேன். சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்டால், எங்கம்மா எல்லாம் பரபரப்பாக கிளம்புறாங்க ஸ்கூலுக்கு, இந்த நேரத்தில் போய் நான் கிச்சனில் நின்னா என்ன வேணும்னு அந்த பொண்ணு அதிகாரமாக கேட்கும்போதே எனக்கு ஒரு பயம் வந்துடுதுமா, கை கால்லாம் நடுங்குதுமா. சரிம்மா வாங்க உட்காருங்கம்மா, நான் காப்பி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கேன். பெருமையாக அதெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்கிறேன். இருந்தாலும் அந்த மாதிரி யாரையுமே வயசானவங்கன்னு ஓரங்கட்டாதீங்க. அவங்களுடைய பேக்ரவுண்டு அதாவது பின்னாடி அவங்களுடைய காலத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களை மாரி அவங்களும் யங்காக இருந்து கல்யாணம் பண்ணி குழந்தைங்கள பெற்று கல்யாணம் பண்ணி கொடுத்து உங்களை வந்து மருமகளாக எடுத்து நிறையா கஷ்டங்களை பட்டு தானே அவங்க வந்து உடம்பாலையும் மனசாலையும் ஓஞ்சு போய் உக்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வேண்டியது என்னங்க? இனி துணி மணி நகை நட்டு அதெல்லாமா எதிர்பார்க்க போகிறாங்க? கிடையாது. அவங்களுக்கு அன்பான 4 வார்த்தை, அப்பப்போ அவங்க டீ காப்பி விரும்பி குடிக்கிறவங்களா இருந்தால் அப்பப்போ கொஞ்சம் டீ காப்பி, 2 இட்லி 3 இட்லி அப்படி கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செஞ்சு அவங்க மனசு நெகிழும்படி செஞ்சு நீங்கள் அவங்கள்ட்ட அரவணைப்பாக இருந்தீங்கன்னா அதை விட வேறு எதுவும் சந்தோஷம் உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. அதனால் பெரியவங்களை பராமரிக்கிறது குழந்தைங்களை பராமரிக்கிற மாதிரி, உங்கள் குழந்தைங்கள நீங்கள் பார்த்துக்கிறீங்கல்ல, அதே மாதிரி தாங்க அவங்களும் குழந்தையாக தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய ரத்த நாளங்கள்லாம் சுண்டி நரம்பெல்லாம் சுருண்டு போய் அவங்களுக்கு நினைவாற்றல் கூட போயிடுங்க. ஏன்னா ரத்த ஓட்டம் ஃபுல்லாக ஓடாது, நரம்பு வந்து ஃபங்க்ஷன் சரியாக இருக்காது, ஸ்ட்ரைட்டாக நரம்பெல்லாம் வளைஞ்சி நெளிஞ்சி சுருட்டி ஒவ்வொரு இடத்துல சுருட்டிக்கிட்டு போயிடும். அவங்களுக்கு உணர்வுகளே உடம்புல உணர்வுகள் கூட சில இடத்துல இல்லாமல் போகலாம்.
அவங்க உடல் ரீதியாக, மன ரீதியாக உடல் இருக்கிற உபாதைகளை வந்து யாருக்கிட்டேயும் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் முழுங்கிட்டு பல வேதனைகளை அனுபவிச்சுட்டு சித்திரவதைப்பட்டுக்கிட்டு உங்களோட அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எது தேவை? அப்பப்போ வயிற்றுக்கு ஆகாரம் கொஞ்சம் நல்ல விதமாக நாலு வார்த்தை, என்னம்மா பண்ணி, என்ன பாட்டி பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது தேவையா, காஃபி குடிக்கிறீங்களா, இதாக இட்லி தோசை சாப்பிட்றீங்களா, வேறு ஏதாவது மெதுவாக பல் இல்லையா உங்களுக்கு, ஏதாவது மிக்சியிலையாவது போட்டு தரவா, இல்லை இடித்து கல் உரலில் இடித்து சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து கொடுக்கலனாலும் பங்குடா கேட்டிங்கன்னா கூட அவங்க ஆசையாக கேட்குறாளே, நம்ம இதை வாங்கி சாப்பிடுவோம் அதை வாங்கி சாப்பிடுவோன்னு அவங்களுக்கும் ஒரு ஆசை வரும். மனசு நிறைவாக இருக்கும், அவங்க மனசு நிறைவாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு மன திருப்தி வருங்க. கூடுமான அளவுக்கு நம்ம வயசானவங்க இருந்தால் குழந்த மாதிரி பாதுகாக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு ஒரு பெரியவங்க இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு யோசனை பாசனை, ஒரு வைத்தியம் ஆலோசனை, இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட இருக்கிற அனுபவம் யாருக்கிட்டேயும் இருக்காதுங்க. இப்போல்லாம் ஊன்னான்னா போய் மெடிக்கலில் இருமுது, சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் அடிக்குது, டாக்டர்கிட்ட போயிட்டு மெடிக்கலில் வாங்கிதாங்க. எந்த கை வைத்தியமும் கிடையாது. வேண்டாம் விட்டுருங்க, கை வைத்தியம் வேண்டாம், அதெல்லாம் கேட்காது. பிள்ளைங்களே சொல்லுவாங்க, அந்த அம்மாவோட பெற்ற பிள்ளைங்களே பையன்களே சொல்லுவாங்க, அம்மா அதெல்லாம் செட் ஆகாதும்மா இப்போ உள்ள காலத்துக்கு, அதெல்லாம் உன் காலத்தில் தான் கேட்டுச்சு, இப்போல்லாம் கேட்காது, இப்போல்லாம் வந்து டாக்டர் கொடுக்கறது தான் கேட்கும், நீ கம்முன்னு இரு, போச்சு, அதோட வாயை முடிக்க வேண்டியதுதான். அப்படியெல்லாம் வந்து பசங்களே வந்து அம்மா அப்பாவை ட்ரோல் பண்ணுறாங்க. அதனால் வயசானவங்கள உங்கள் பிள்ளைங்களோட ஈக்குவலாக பாருங்கள். பாட்டி அந்த உங்களால் அந்த டைம் வந்து உங்களால் போய் அந்த ரூமில் போய் அந்த பாட்டிக்கிட்ட கேட்க முடியல, மாமியார்கிட்ட கேட்க முடியலன்னா கூட உங்கள் பிள்ளைங்க இருக்காங்கள்ல, ஓடி போய் பாட்டிக்கிட்ட காஃபி குடிக்கிறீங்களா, வெந்நீர் வேணுமா, சாப்பாடு வேணுமா, என்ன வேணும்னு கேட்டு கொடுங்க. அதெல்லாம் வந்து கடவுளுக்கு செய்கிற பணிவிடை மாதிரி, கடவுளுக்கு நீங்கள் செய்கிற பணிவிடை மாதிரி வயசானவங்களுக்கு செய்கிறது. அதனால் கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் செய்யுங்க, மனசு கஷ்டப்படாமல் செய்யுங்க. உங்கள் வந்து உங்களுடைய தாத்தா பாட்டியாக நினச்சி செய்யுங்க. நம்ம இன்னொரு இடத்துக்கு வந்துட்டோம், இவங்களுக்கெல்லாம் நம்ம ஏன் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கவே கூடாதுங்க. உலகத்தில் உள்ள எல்லாருமே வயசாக தான் போகிறோம். எல்லாருமே முதுமையில் இருக்கிறவங்க ஒரு நாள் போக தான் போகிறாங்க. அப்படியே உக்காந்துக்கிட்டு உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்ருக்க மாட்டாங்க. அதை தொந்தரவாக நீங்கள் நினைக்காம ஒரு குழந்த போல் வயசானவங்கள பராமரித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை விட கோடி புண்ணியம் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுங்க. எல்லார் வீட்லேயும் வயசானவங்க இருப்பாங்க. அவங்களும் உங்கள் பசங்களோட ஈக்குவலாக நினச்சி ஒரு குழந்தையா நினச்சி அவங்கள பாதுகாத்து பத்திரமா பார்த்துக்கோங்க. அவங்க இருக்கிறது ஒரு வீட்டில் பெரிய தெய்வம் இருக்கிற மாதிரிங்க. வீட்டில் தெய்வம் இருக்கிற மாதிரி அந்த வயசானவங்க இருப்பாங்க. அதனால் அந்த தெய்வத்தை மதித்து அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் அரவணைப்போடையும் பார்த்துக்கோங்கம்மா. தயவு செஞ்சு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அந்த முதுமையை ஒதுக்கி வைக்காமல் அதை ஏற்றுக்கிட்டு நாமளும் நாளைக்கு இந்த மாதிரி முதுமை அடைஞ்சு இருக்கும்போது நம்ம பேர மக்களோ நம்ம பசங்களோ நம்மளை பாதுகாத்து பார்த்துக்கணுன்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு பாசத்தோடு அந்த முதியோர்களை கவனிச்சுக்கோங்க. பல இடத்துல முதியோர் இல்லத்தில் தள்ளுறாங்க. அந்தமாரி தள்ளாமல் பாசத்தோடு வீட்டிலே பார்த்துக்கோங்க. அதுதாங்க உங்களுக்கும் நல்லது, உங்கள் சுற்றி உள்ள அனைவருக்குமே நல்லதுங்க. யாரும் எதுவும் சொல்லாமல் இருப்பாங்க. நல்ல விதமாக வயசானவங்களை பார்த்துக்கோங்க. பாய்.